Hi friends, welcome to Seetha channel. தேவின்றவங்க வந்து சுக்குமல்லியோட காஃபி அந்த பவுடரோட ரெசிபி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ டெடிகேட் பண்ணுறேன். இது ரொம்ப சிம்பிள். ஒரு நாலஞ்சு இன்க்ரீடியன்ட் இருந்தாலே வீட்லேயே நம்ம பண்ணிடலாம். பட் நல்லா காஞ்சிருக்கணும். வெயில் இருந்தால் வெயிலில் காய வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இல்பச்சட்டியில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நூறு வரமல்லி, அதாவது மல்லி விதை, ஐம்பது சுக்கு, ரெண்டரை மூணு ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு, ஒரு நாலஞ்சு ஏலக்காய். ஏலக்காய் நீங்கள் ஜாஸ்தி போட்டிங்கன்னா ரொம்ப டாமினன்ட் ஃப்ளேவர் வந்துடும். அதனால ஏலக்காய் நாலஞ்சு போதும். சில பேர் கிராம்பு சித்திரத்தெல்லாம் கூட போடுவாங்க. பட் அதெல்லாம் போட்டால் அந்த சுக்கோட அந்த பவர்ஃபுல் வாசனை போயிடும். இந்த நாலஞ்சு இன்க்ரீடியன்ட் தான் நான் போட்டேன். இதுலேயே நீங்கள் நாட்டு சக்கரை போட்டு நல்லா அரைச்சதுக்கப்புறம் நாட்டு சக்கரை போட்டு ஒரு சுற்று சுற்றினீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக பவுடர் ரெடி ஆகிடும். இதை நீங்கள் நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அப்புறம் அரைச்சா மட்டும்தான் நல்லா பவுட்ரு ஆகும். பவுட்ரு ஆகிட்டு சலிச்சுட்டு ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் கொட்டி வச்சுக்கோங்க. என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஜெரிமான சக்தி கம்மியாக இருந்ததுன்னா கூட இந்த சுக்கு காஃபி போட்டு குடிச்சிங்கன்னா சூப்பராக டைஜஸ்ட் ஆகிடுது, வயிறு சரியாக போயிடுது. பட்டு நான் எப்போவுமே மில்க் டீ தாங்க, நம்மளுக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. அவருக்கு அது ரொம்ப அடிக்ட் ஆகிட்டாரு. இப்போ அடிக்கடி அதுதான் குடிக்கிறாரு. நீங்கள் இந்த காஃபி பவுடர் பண்ணி குடிச்சிட்டு உங்களுக்கு மில்க் டீ பிடிக்குமா, சுக்கு பவுடர் காஃபி பிடிக்குமான்றதை கமெண்ட்டில் சொல்ல மறக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.